துளி யூடியூப் சேனல் அன்பர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. நாம இதுக்கு முன்னாடி ஒரு பதிவை போட்டிருந்தோம். கொஞ்சம் சென்சிட்டிவான பதிவு தான், அதாவது பாவ புண்ணியங்கள். அந்த பாவ புண்ணியங்கள் சப்ஜெக்டை எவ்வளவு மணி நேரம் வேணாலும் பதிவாக போடலாம். சில விஷயங்களை கோடிட்டு காமிச்சு இப்படி இருங்க அப்படி இருங்க, இதுதான் பாவம் இதுதான் புண்ணியம், கோயிலுக்கே போகிறதுனால புண்ணியம் சேர்ந்துரும், தர்மமே செய்கிறதால புண்ணியம் சேர்ந்துரும், அப்படி கிடையாது. சொந்த நடவடிக்கைகளுக்கு மூலமாக தான் பாவ புண்ணியத்தை சேர்த்துக்கொள்ள முடியும்னு அதில் ஒரு கான்செப்ட், அதுதான் கரு. நீ ஒழுங்காக இருந்தால் அது பாவம், பாவம் இல்லை புண்ணியம். நீ முறை தவறி நடந்தால் அது பாவம். இந்த சப்ஜெக்டை ஒட்டிய பதிவு தான் இப்போ நம்ம பார்க்க போற பதிவு. இந்த பதிவு போடுறதுக்கு காரணமே என்னுடைய நண்பரோட சில நேரங்கள் நான் உரையாட வேண்டியது இருக்கும். ஏன்னா அவர் வள்ளலாருடைய டிவோட்டி, மாதம் மாதம் பூச நட்சத்திரத்துக்கு கோயிலுக்கு போகிற ஒரு அன்பர். அவரோட நாங்கள் பேசியிருக்கும் போது பேசி நிற்கும் போது ஒரு சப்ஜெக்ட் கொஞ்சம் வந்தது. அதாவது அடுத்த பிறவி, இந்த பிறவியில் நம்ம நல்லது செஞ்சால் அடுத்த பிறவியில் அதை அனுபவிக்கலாம், இந்த பிறவியில் கெட்ட செஞ்சால் அடுத்த பிறவியில் அது ஒரு வேற நிலைமை கொண்டு போயிடும், நல்ல பிறவியாக இருக்காது அப்படின்னு சப்ஜெக்ட் வரும்போது என்னுடைய தாட்டில் நான் என்ன சொல்லிட்டேன், சார் நம்ம கண்ணுக்கு தெரியாத விஷயத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ண முடியாது. இந்த பிறவி இந்த வாழ்க்கை நம்மளுக்கு கண்ணி தெரிஞ்ச வாழ்க்கை. அப்போ இந்த பிறவியில் என்ன நடக்குதோ அதை பற்றி தான் நம்ம பேச முடியும் தவிர நம்ம அடுத்த பிறவியில் என்னவா இருப்போன்றதை தெரியாத விஷயத்தை எப்படி சார் பேச முடியும் நான் சொல்ல போக, அப்போ உங்களுக்கு அடுத்த பிறவியில நம்பிக்கை இல்லையான்னு ஒரு கேள்வி கேட்டார். அடுத்த பிறவி இருக்குதோ இல்லையோ, கண்ணால பார்க்காத விஷயத்த நான் எப்படி நம்பிக்கை இருக்குன்னு சொல்ல முடியும்? அவரு என்ன சொல்லிட்டாரு, அதுக்கு ஆதாரமா வள்ளலாருடைய புக்கை நான் உங்களுக்கு கொடுக்குறேன், அதுல சில பேஜஸ்ல அவர் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு எங்கிட்ட ஒரு புத்தகம் கொடுத்துட்டு போனார். வள்ளலார் புத்தகம் கொடுத்துட்டு உரைநடை பகுதின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகத்தை கொடுத்துட்டு போனார். அந்த புத்தகத்துல சில பேஜஸ்ல அவர் குறிப்பிட்டு காமிச்சிருந்தார்.
அடுத்த பிறவி இருக்குதுன்ற மாதிரி வள்ளலாருடைய கான்செப்ட் அதில் இருக்கிறத நான் பார்த்தேன். பொதுவாகவே திருக்குறள் முதல் கொண்டு அதில் வந்து எல்லாமே எல்லா புராண எல்லா விஷயமே அடுத்த பிறவியை கோட்டிட்டு தான் காட்டுது. பிறவி பெருங்கடல் நீந்துவர் நின்றார் இறைவனடி சேராதார் அப்படி ஒரு முற்பிறப்பு என்ன வினை செய்தேன் என்றோ என் மூடறிவுக்கு முன்னில் வினை வந்து மூழும் என்று அழுவேனோ, முன்னில் வந்து வினை வந்து மூழும் என்று அழுவேனோ. இது நடராஜர் பத்தில் இருக்குது. ஸோ பிறவியை பற்றி எல்லா பாடல்கள்லையும் அங்கங்கே அங்கங்கே தொட்டு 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 தான் வந்திருக்குது. நான் இந்த பிறவியில் என்ன பாவம் செஞ்சனோ என்னை காப்பாத்து, பாவியை ரட்சிப்பாய். எல்லா ஆழ்வார்களும் இறைவனிடம் முறையும் போது பாவியை ஆட்கொள்வாய், பம்பை உடுக்க வைத்திருக்கும் பரம்பொருளே என் பிறவி பயனை அடைய அருள் செய்வாய் அப்படின்னு சொல்றான் ஒரு பாட்டுல. புரியுங்களா? அந்த மாதிரி எல்லாருமே ஒரு காமாட்சி விருத்தம்ன்ற ஒரு பாடல்ல கூட அடியன் செய்த பாவங்களை பொறுத்தருள்வாய் அம்மா அப்படின்னு ஒரு லைன் வரும். அப்போ எல்லா பாடல்களையும் கடைசி வரியில போகும்போது இந்த பாவியாகிய என்னை ஆட்கொண்டு அருள் புரிவாய் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவன்கிட்ட பாடுறதா பல பாடல்கள் பல உதாரணங்கள்லாம் இருக்குது. எல்லாமே நமக்கு பின்னாடி ஒரு ஒரு பிறவி இருக்குது, அது நல்லபடியா மீட் பண்றதுக்கு இந்த பிறவில சுத்தமா இருங்கோ ஒழுங்கா இருங்கோன்னு சொல்ற மாதிரி ஒரு பிக்சர் கொடுக்குது இல்லைங்களா? இந்த விஷயத்துலதான் எங்களுக்கு அவருக்கும் எனக்கு அவருக்கும் ஒரு தர்க்கம் வந்து அவர் புக்கை சொல்லிட்டு படிச்சுட்டு போக சொன்னார். அப்ப கூட எனக்கு கொஞ்சம் சில விஷயங்கள் வந்து ஆதாரபூர்வமா இல்லாதது நாம எப்படி ஏத்துக்க முடியும் இல்லைங்களா? அடுத்த பிறவி நல்லா இருக்கணும்னா இந்த பிறவி நல்லா செய்யணும்னா அப்போது கிவ் அண்ட் டேக் பாலிசி மாதிரி இருக்குல்ல. அப்ப இந்த பிறவில தப்பு பண்ணிடலாம், அடுத்த பிறவி நம்ம கண்ணால பார்க்க போறது கிடையாது. நான் நானா பிறப்பனா அப்படின்றது எனக்கு தெரியாதே. நான் தான் அவரை கேட்டேன், உங்க பேர் வந்து வரதராஜன் வச்சுங்க, நீங்க அடுத்த பிறவில வரதராஜனா பொற பிறக்கணும்னு உங்களுக்கு தெரிஞ்சா நீங்க இந்த பாவத்தை செய்யாம இருக்கலாம், இல்ல நல்ல காரியத்தை செய்யலாம். அடுத்த பிறவி என்னவா இருக்க போறீங்கன்னே தெரியாதே. அப்படி இருக்கும்போது இதை ஏன் கம்பேர் பண்ணி உங்க செயல்களை மாத்துறீங்க? உங்க கடமையை செஞ்சுட்டே போறீங்க. அடுத்த பிறவி இருக்கும் இருக்காதுன்னு தர்க்கத்துக்கே வேண்டாம். இந்த பிறவியில நல்லது செய்யணும், அதுதானே புண்ணிய செயல் நம்ம போட்டிருக்கோம் பதிவுல. இதுக்கு முன்னாடி பாவ புண்ணியம் பதிவுல அதை தான் சொல்லியிருக்கோம். ஸோ அதனுடைய நீட்சி தான் இது. அதனால இந்த பிறவியில நல்ல காரியங்கள் அடுத்த பிறவிக்கு உதவும், இந்த பிறவியில் செய்கிற கெட்ட காரியங்கள் அடுத்த பிறவியில் நம்மை பாதிக்கும் என்ற எண்ணத்தை வச்சுக்கிட்டு செயல்பட்டா அது சரியா வருமா? அதுக்காக தப்பு பண்ணணும்னு சொல்ல, நாம வாழ்ற லைஃபை நல்லபடியா வச்சுக்கணும். இந்த பிறவி ஆண்டவனால் நம்மளுக்கு அருளப்பட்ட ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம். இந்த பிறவியை தான் நாம ஒழுங்குபடுத்திக்கணுமே தவிர நம்ம கண்ணுக்கு தெரியாத ஒருவேளை வரலாம், வராம கூட போகலாம். சில பேர் என்ன சொல்றாங்க, பன்னெண்டுல கேது இருந்தா மோட்சம், அடுத்த பிறவி கிடையாதுன்னு ஜாதகத்துல ஒரு குறிப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாம மோ அடுத்த பிறவியே இல்லாம இருக்கிறதுக்கு சில சித்தர்கள்லாம் அது வழியெல்லாம் சொல்லியிருக்காங்க.
அப்படின்னு சொல்லுது. இந்த மாதிரி அடுத்த பிறவி இல்லாம இருக்கிறதுக்கு எப்படி அது முடியும்? அடுத்த பிறவின்னு ஒண்ணு இருக்குதுன்னு சொன்னாதான் அது இல்லாம பண்ணது வழி தர முடியுமே தவிர, அடுத்த பிறவின்றது நம்ம கண்ணார பார்க்கலீங்களே. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு நண்பரு, அடுத்த பிறவி இருக்குதுன்றதுக்கு பல உதாரணங்கள் வெளிநாட்டுலாம், அந்த பிறவில நான் இப்படி இருந்தேன், இந்த பிறவில இப்படி இருந்தேன், நான் போன பிறவில ராஜாவா இருந்தேன், ராணியா இருந்தேன், இப்படிலாம் சொல்றாங்களேங்க, அதை பத்தி உங்க அபிப்பிராயம் என்னன்னு கேட்கும்போது, ஐயா அவங்க சொல்றது சொல்றவங்க அது உண்மையா அப்படின்றது எந்த மெஷர்மெண்ட்டை வச்சு அணுக அணுக முடியும்? அதுக்கு என்ன அளவுகோல் இருக்குது? அப்போ அடுத்த பிறவி இருக்கு இல்லைன்ற ஆராய்ச்சிக்கு ஏற்ற மாதிரி நம்ம செயல்களை வகுத்து கொண்டு போறது வந்து எந்த விதத்துல விஞ்ஞானபூர்வ உண்மையா இருக்கும்? என்னை பொறுத்த வரைக்கும் என்ன, அடுத்த பிறவி இருக்குதோ இல்லையோ, அப்ப இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, இருக்குன்னா இருக்குன்னு சொல்லின்னு ஒரு ஒரு அன்லைன் கொடுத்துட்டார். என்னை பொறுத்த வரைக்கும் சொல்லிட்டேன், நிச்சயமா அடுத்த பிறவி என்னால் பார்க்க முடியாத ஒன்று, அதனால அது இருக்குதுன்னு சொல்றதை விட இல்லைன்னே நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டேன். அந்த புக்கை படிச்ச பிறகு கூட அப்படிதான் சொன்னேன். அப்போ எனக்குள்ள ஒரு இதை எப்படி கிளாரிபிகேஷன், இதை இதை பத்தி ஏதாவது தெரிஞ்சிருந்தா கூட, நல்லா கண்டு உணர்ந்த யாராவது இருந்தா கூட தாராளமா அதை பத்தி நீங்க பதிவு போடலாம். என் அனுபவத்துல ஒரு இல்லாத, நம்ம அனுபவிக்க முடியாத, அது பின்னாடி எப்படி இருக்க போறோம்னு தெரியாத ஒரு விஷயத்த நினைச்சு இந்த பிரிவுல அதுக்கு தகுந்த மாதிரி ஆக்ட் பண்ணணும்னா, அப்போ ஆஹ் அவர் என்ன சொல்றாருன்னா, இந்த பிரிவுல கெட்டவன் கூட நல்லா அனுபவிக்கிறான், ஆனா நல்ல மனுஷன் அனுபவிக்கிறது இல்லை அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுல எந்த அக்கௌண்ட்ல போகுது? போன பிரிவுல அவன் செஞ்ச நன்மை இந்த பிரிவுல அவனை காப்பாத்துது, இந்த பிரிவுல ஒரு தப்பு பண்ணானா அடுத்த பிரிவுல அவன் நல்லவனா இருக்க முடியாது இப்படின்னு சொல்றாரு. இந்த கம்பேரிட்டிவ் சிஸ்டம் வந்து ஏத்துக்க முடியுமா ஏத்துக்க முடியாதான்றது இந்த நேயர்களான உங்ககிட்டயே விட்டுறேன். அதனால பாவ புண்ணியம் அது ஒரு சப்ஜெக்டு. இந்த முன்வினை அடுத்த பிறவி இதெல்லாம் உண்மையிலேயே பாடல்களில் சொல்லப்பட்டிருந்தாலும் இது நிரூபிக்கப்பட்ட ஒன்றா இல்ல ஒழுக்கத்துக்காக கற்பிக்கப்பட்ட ஒன்றா? இப்ப சாதாரணமா திருடக்கூடாதுன்னு சொன்னா அது ஒரு டிசிப்ளினுக்காக சொல்றது. ஏன்னா இப்படியே ஒரு தப்பான செயல்களை ஊக்குவிச்சே இருந்தா திருடனாவான், கொலைகாரனாவான், முரட்டு சுகமாயிடும். அப்போ உலகமே ஸ்தம்பித்து போடும் இல்லைங்களா கெட்ட செயல் செஞ்சு. அப்போ பகுத்தறிவு மூலமா இது தப்பு இது ரைட்டுன்னு எப்ப நம்ம உணர ஆரம்பிச்சிட்டோமோ அப்பவே நமக்கு தெரியுது, இதுக்கு அடுத்த புண்ணியத்துல தான் போய் செய்யணும், இந்த புண்ணியத்துல தான் செய்யணும்னு அவசியம் கிடையாது. இந்த புண்ணியத்திலேயே நம்ம நல்லது செய்யலாமே. அதனால நாம நமக்கு மனசுக்கு நல்லதுன்னு பட்டதை அடுத்தவங்களுக்கு எந்த தீங்கும் இல்லாத விஷயத்த செஞ்சா அதை இந்த பிறவிலேயே செஞ்சு இந்த பிறவியிலேயே அனுபவிக்கணும். சில பேர் சொல்லுவாங்க இல்லையா, என்ன தப்பு பண்ணணும் சரி இதெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்கேன். சில பேர் சொல்லுவான், நான் நல்லது செஞ்சிருக்கேன்ல அதனால தான் இதெல்லாம் அனுபவிச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இல்லைங்களா? அதனால நீங்க இந்த பிறவி உங்களுக்கு கையில் கிடைத்த ஒரு பெரிய வரப்பிரசாதம். அடுத்த பிறவி என்ன நினைச்சு மூவ் ஆகாதீங்க. அடுத்த பிறவி இருக்குதோ இல்லையோ அந்த தர்க்கத்துக்குள்ள போவாதீங்க. இந்த பிறவிலேயே நீங்க என்னென்னலாம் நல்லது செய்ய முடியுமோ அதெல்லாம் இந்த பிறவிலேயே செஞ்சு நல்ல புயரை புகழை எடுக்க வேண்டும். இப்ப மதர் தெரசா இருக்காங்கன்னு வச்சுங்களேன் உதாரணத்துக்கு. அப்போ இந்த பிறவில அவங்க நல்லவங்கன்னு சொன்னா அப்ப போன பிறவில அவங்க என்னவா இருந்திருப்பாங்க யார் தெரியும்? இந்த பிறவியை அவங்க நல்லதெல்லாம் செஞ்சு பொது சேவையெல்லாம் செஞ்சதாலதான் மதர் தெரசா இன்னைக்கு நிக்கிறாங்க. நம்ம அப்துல் கலாம் ஐயா வச்சுங்களேன், அவருக்கும் ஜனாதிபதி, இப்படிப்பட்ட ஒரு ஜனாதிபதி, எளிமையான ஒரு ஜனாதிபதி இன்ன வரைக்கும் நம்ம போற்றி புகழ்றோம்னா அவருடைய நடவடிக்கைகள் தான் காரணம். அப்ப அவர் போன ஜென்மத்துல என்ன செஞ்சாரு, அதனால இப்படி அப்துல் கலாம் இருக்கிறான்னு சொல்றது. அதை விட இந்த ஜென்மத்துல கண்ணுக்கு தெரிஞ்சு அவர் எப்படி நடந்துக்கிட்டாரு, நல்லதனமா நடந்துக்கிட்டாரு, நல்ல மனிதா மட்டும் நடந்துக்கிறார், நல்ல நல்ல கருத்துக்களை சொன்னாரு, எந்த விதமான ஜீவ ஹிம்சையும் இல்லாம ஒழுங்கா இருந்திருக்காரு. அதனாலதான் இந்த ஜென்மத்துல பிறந்த ஐயா அப்துல் கலாம் கூட இந்த ஜென்மத்திலேயே புகழப்படுகிறார். இந்த புகழ்ச்சி இன்னும் ஜென்ரேஷன்ல வந்துகிட்டே இருக்கும். அப்துல் கலாமும் மறக்கவே மாட்டாங்க, மதர் தெரசாவும் மறக்க மாட்டாங்க. இந்த மாதிரி தன்னுடைய சுய பிறவியிலேயே யார் நல்லது செய்தாலும் அவர்கள் ஆண்டு ஆண்டுகளும் நிலைத்து நிற்பார்கள் புகழிலும் பெருமையிலும். அதனால இந்த முற்பிறவி இருக்குதா இல்லையான்னு பாடல்கள் எது சொன்னாலும் இருக்கலாம். ஏன்னா ஒரு பொருள் அழிக்கும் போது அது இன்னொரு பொருளா உருவாகும் இல்லைங்களா? இப்ப என்னதான் ஒரு பேப்பரை கொளுத்தினாலும் அது புகையா ஒரு தூசா வந்து மடியுது இல்லைங்களா? எந்த பொருளை அழிச்சாலும் அதனுடைய வேற ஒரு பரிமாணம் கிடைக்கும். அப்போ நாம உடம்ப அழிச்சிட்டா அந்த உயிர் வந்து வேற ஒரு பரிமாணத்துல போகுது அப்படின்ற விஷயம் அது எந்த வகையில நம்ம அதை எப்படி நிரூபிக்கிறது, அதை எப்படி கண் கூட பார்க்கறது? அதான் பரகாயச பிரவேசம் அல்லன்னு சொல்றான். இப்போ அருணகிரிநாதர் கதையில கூட வரும், அவர் போய் ஒரு கிளி அவர் ஆத்மா உடலை படுக்க வச்சுட்டு அந்த ஆத்மாவை கொண்டு போய் ஒரு கிளி ரூபத்துல வருவார். அந்த மந்திரவாதி அருணகிரிநாதர் சடலத்தை எரிச்சிடுவான். இது ஓரளவுக்கு ஓரளவுக்கு லாஜிக்கா பார்த்தா கரெக்டாகுது. அதாவது அவர் வந்து தன்னுடைய உடம்புல அவரு சக்தியால தன்னுடைய உடம்புல இருக்கிற ஆத்மாவை வெளியில கொண்டு போனாரு. ஓரளவுக்கு அது ஏத்துக்கிற மாதிரி இருந்தது இல்லையா? அது கிளி ரூபத்துல போயிடுது. அப்ப கிளிக்கு ஒரு ஒரு மடிஞ்சு போன கிளிய உயிர் எழுந்து எழுந்துக்கும். அது அருணகிரிநாதர் படத்துல பார்க்கலாம். ஒரு சில பேர் சொல்லுவாங்க அந்த கிளி தான் மீனாட்சியினுடைய தோலில் இருக்குதுன்னு சொல்லி சொல்லுவாங்க. அது வேற. இப்போ எப்படி இருந்தாலும் அது பரகாய பிரவேசம், அதாவது கூடு விட்டு கூடு பாய் சமாச்சாரம். இது வந்து ஒரு சித்தர் கலையா இருந்தது. உண்மையிலேயே இது நடந்ததா, உண்மையிலேயே அப்படி சாத்தியமா அப்படின்னு சில தெலுங்கு படங்களை, விட்டலாச்சாரிய படம்லாம் அப்படி வரும். இங்க ஒருத்தன் பத்து நிற்பான், அவன் படுத்துக்கணும் அடுத்த பாடியிலேருந்து அது எழுந்துக்குவான். இப்படி சில மாயாஜால கதைகள்லாம் இருக்கும். ஆனா இது உண்மையிலேயே நடந்ததா, இப்படிலாம் சாத்தியக்கூறு உண்டா, இந்த காலத்துல, இந்த கலியுக காலத்துல இதெல்லாம் நடந்திருக்கா அப்படின்றதுக்கு எந்த வித சான்றுகளும் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரிஞ்ச மாதிரி இல்லை, இல்லைங்களா? இப்ப நான் படுத்துக்கிட்டேன், இல்லை வேற யாராவது நிரூபிக்க முடியும்னா படுத்துட்டு ஒரு ஒரு வண்டை ஒரு பூச்சியோ அது எழுந்து பறந்து போச்சுன்னா, ஓ இந்த உயிர் அதுக்கு போயிடுச்சு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது எந்த விதத்துல வந்து மெஷர்மெண்ட்ல பண்ண முடியும்? எப்படி இதை நம்பிக்கையா ஏத்துக்க முடியும்? நான் என்ன சொல்றேன்னா, நம்ப வேண்டியதை நம்புங்க. இதெல்லாம் போய் நம்பணும் நம்ப கூடாதுன்றது பெரிய பிரச்சனையே கிடையாது. நல்லதை செய்யுங்க, நல்லதை அனுபவிங்க, அது இந்த பிறவிலே செய்யுங்க, எப்பவே செய்யுங்க, எப்பவுமே செய்யுங்க. இதுதான் உங்ககிட்ட நான் கொடுக்குற ஒரு பெரிய விண்ணப்பம். அதனால முன் பிறப்பு இருக்குதா பின் பிறப்பு இருக்குதான்றதை நேர்களை உங்களுடைய பொறுப்பிலே விட்டு கொடுக்குறேன். எனக்கு வந்து விடை தெரியாத ஒரு விஷயம் இது. ஏன்னா இது எல்லாரையும் பார்க்க முடியாத விஷயம். ஒரு வேளை இதற்கு நல்ல ஆதாரம் சான்றுகள் இருந்தால் நீங்கள் ஏதாவது பதிவில் நீங்கள் அதை பற்றி நீங்கள் போட்டு அதை வெளியில் கொண்டாருங்க. மற்றபடி இந்த வினாக்களுக்கு விடை தெரியாமல் உங்களிடம் உதவி நாடுகிறேன். இதுவரை தங்களிடம் உரையாடியது உங்கள் சீனிவாச நடராஜ பார்த்தசாரதி. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.